வைகுண்டத்திற்கு போவதற்கான மந்திரங்கள் என்ன என்று என்ன பார்க்கும்போது, திருக்கோஷ்டியூரில் நம்பி ஐயங்கார்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து அந்த மந்திரத்தை அவர் சொல்லுவார். அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணமையானால் நிச்சயமாக வைகுண்டத்தில் சென்று மகாவிஷ்ணுவை நாம் அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு செய்தியை கேள்விப்பட்ட உடனே இந்த ராமானுஜர் வந்து ஸ்ரீரங்கத்திலிருந்து நடையாக நடந்து போய் திருக்கோஷ்டியூரில் போய் அக்ரஹாரத்தை தேடி பிடிச்சி நம்பியங்கார் வீட்டில் போய் அப்படியே பணிவோடு நின்றுக்கிட்டு இருப்பார். அப்போ அந்த நிகழ்வில் போகும்போது அவர் வெளியே வந்து என்னடா அப்படின்னு கேட்பார். நீங்கள் ஏதோ வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு மந்திரம் சொல்லுவீங்களாமே, அதை தெரிஞ்சுட்டு போகிறதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்பாரு. பார்க்கலாம் போ, பார்க்கலாம் போன்னு அவர் வீட்டுக்குள்ளே போயிடுவார். இவரும் திருப்பி போயிடுற அப்படி தான் இது ஸ்ரீரங்கத்துக்கு. 18வது தடவையாக அந்த வீட்டின் வாசலில் போய் அவர் நிற்கின்ற போது அவர் பார்த்து விட்டு என்னடே அப்படிங்கிறாரு. இது மாதிரி வந்திருக்கிற அடியேன் மந்திர உபதேசம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறேன். அது வரைக்கும் ராமானுஜன், இப்போ 18வது தடவை அடியேன் பார்க்கலாம் போ அப்படின்னு உள்ளே போகிறாரு. அந்த வீட்டினுடைய ஆத்துக்காரி, ஏன்னா 18 தடவை அந்த புள்ள வந்து வந்து போய்கிட்டு இருக்கா, அவன் என்னதான் கேட்குறாங்கிறத சொல்லுங்களே அப்படின்னா, சொல்லுங்களே, ஏன் அந்த பிள்ளைய அலைய விடுறியோன்னு கேட்க போகும்போது தான் அவருக்கு லேசாக தலையில் கொட்டினது மாதிரி இருக்கும். சில நேரங்களில் நம்ம ஆத்துக்காரிகள் நம்ம தலையில் கொட்டுறது உண்டு, குடும்பங்களில் உண்டு. அது மாதிரி ஒரு கொட்டு விழுந்த உடனே அப்போ நம்பி எங்கார் வந்து, வாழே உக்கார், உனக்கு என்ன வேணும்? வைகுண்டத்திற்கு போகிறதுக்கு நீங்கள் ஏதோ மந்திர உபதேசம் சொல்லுவீங்களாமே, அடியேன் அதை தெரிஞ்சு கொள்வதற்காக உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். அப்படியா, சரி உக்கார், நான் சொல்கிறேன். இந்த வேத மந்திரங்களை நீ மட்டுமே ஜெபம் பண்ண வேண்டும். ஒருபோதும் இந்த வேத மந்திரங்களை நீ மற்றவனுக்கு சொல்லுவீர்களேயானால் உன் தலை வெடித்து நீ இறந்து போவாய். சம்மதமா? சம்மதமா? அடியேன் அப்படியே நடந்துக்கிறேன், எனக்கு மட்டும் சொல்லுங்க, நான் மட்டுமே அந்த வேதத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அப்படியா, சரி உக்கார். காதுக்குள்ளே சொன்ன வேத மந்திரம் என்னன்னா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. இந்த வேத மந்திரங்களை அவர் காதில் உச்சரித்து இதையே ஜபம் பண்ணும். முக்தி அடைவதற்கும் நீ வைகுண்டத்தை அடைவதற்கும் பிரதானமான மகாவிஷ்ணுவை சென்று அடைவதற்குரிய வேத மந்திரம் இதே தான், இதை போய் நீ சொல்லு அப்படின்றார். அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு அந்த பிள்ளையாண்ணா என்ன பண்ணார் தெரியுமா? அதே திருக்கோஷ்டியில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுடைய கோபுரத்தில் உச்சியில் மேலே ஏறி போய் நின்றுக்கிட்டு, வைகுண்டத்துக்கு போக ஆசைப்படுறவங்களாம் வாங்க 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 வாங்கன்னு ஊரை கூட்டுறான். அந்த ஆளு ஊரே கூடிருச்சு.
நம்பியங்கார் வீட்டுக்கு ஒரு ஆள் போய் உங்கள் வீட்டுக்கு வந்த ஒரு பையன் வந்து கோபுரத்துக்கு மேலே நின்றுக்கிட்டு நம்ம வைகுண்டத்துக்கு போகலாம் வாங்க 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 நம்ம டூர் கூட்டி போகிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொன்ன உடனே இந்த பையன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்துக்காரியை கூட்டிக்கிட்டு அவரும் வேகமாக ஓடி அந்த கூட்டத்தில் நிற்கிறாரு. கூட்டம் ஒரே கூட்டமாக நிற்கிது. மேலே நின்றுக்கிட்டு கேட்குறாரு ராமானுஜர் கேட்குறாரு, வைகுண்டத்துக்கு போவதற்கு ஆசையாக உள்ளவர்கள்லாம் யாரு? கையை தூக்கியாச்சு. இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணுவீர்கள் என்றால் நிச்சயமாக வைகுண்டத்துக்கு போவீர்கள். சொல்லுங்க சொல்லுங்கன்னு கத்துறாங்க. எல்லாரும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க போகும்போது ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, இந்த மூணு மந்திர ஒளியில் சொல்ல போகும்போது ஜனங்கள் பூரா ஓம் நமோ நாராயணா சொல்லு. எல்லாம் முடிஞ்சவர் கீழே இறங்கும் போது இவர் ஓடி போய் நம்பி எங்காரு, ஏன்னா முட்டா பயல உனக்கு மட்டும்தானே இந்த மந்திரத்தை சொன்னேன், இந்த மந்திரத்தை மற்றவனுக்கு சொன்னால் உன் தலை வெடிச்சிரும் செத்து போவேன்னு சொன்னேடா, நீ எல்லாருக்கும் சொல்லிவிட்டியாடா, இப்போ உயிர் போயிருமாடா அப்படின்னும் போது அந்த நம்பி ஐயங்கார்கிட்ட ராமானுஜர் சொன்ன வார்த்தைகள் என்னன்னா, நீங்கள் சொன்ன வேத மந்திரத்தை நான் ஜெபம் பண்ணணுமே ஆனால் நான் மட்டுமே தான் வைகுண்டத்துக்கு சென்று அடைஞ்சிருப்பேன். நீங்கள் சொன்ன வேத மந்திரத்தை இப்போ எல்லோருக்கும் நான் சொல்லிவிட்டேன், ஆனால் இவர்கள் எல்லாம் வைகுண்டத்துக்கு போகட்டும், என் தலை வெடிச்சா கூட பரவாயில்ல, நான் இறந்தா கூட பரவாயில்ல, இவர்கள் எல்லாம் வைகுண்டத்திற்கு போகட்டும் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி அதே ஸ்ரீரங்கத்தில் எம்பெருமான் ராமானுஜர் வந்து மடாதிபதியாக இருந்து ஆட்சி நடத்துகின்ற போது யாருக்கிட்ட மந்திரோபதேசம் கேட்டாரோ அதே நம்பியங்கார் அங்கே மடத்தினுடைய வாசலில் போய் நிற்கிறார். யார் வந்திருக்கா? நம்பியங்கார் திருக்கோசிலிருந்து இருக்கா. அம்பி அம்மா குருநாதரை கூப்பிடு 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 கூப்பிடு. உள்ளே போயிட்டார். உள்ளே போயிட்டு போய் நிற்கிறார். உட்காருங்க. இல்லை இல்லை, எனக்கு ஒரு விண்ணப்பம். என்ன விண்ணப்பம்? உங்களுடைய சீடனா என்னை ஏற்றுக்கிறணும், உங்களுடைய சீடனா என்னை ஏற்றுக்கிறணும். சிசியன்ட்ட போய் கையேந்தி நிற்கிறாரு நம்பியங்கார். என்ன உங்களுடைய சீடனா என்னைய கையேந்தி நிற்கிறார், என்னை ஏற்றுக்கிறணும் அப்படின்னு கேட்குறாரு. ராமானுஜர் சற்று யோசித்து பார்த்துட்டு, ஏன்னா எம்பெருமான் மகாவிஷ்ணுடைய அம்சம் இல்லையா, அதற்கு பின்பு அவரை சீடனாக ஏற்றுக்கொண்டு அதே மடத்திலேயே தன்னுடைய சிஷியனுக்கிட்டேயே குருநாதராக இருந்தவர் சிஷியனாக இருந்தது வரலாறு என்பது ராமானுஜருடைய நம்பியங்கருடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு.